நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். நான் அதை புத்திசாலித்தனமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் பயன்படுத்துகிறேன். பணம் என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் அதனை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் விடுவிக்கிறேன். அது அற்புதமான வழியில் பல மடங்காக என்னிடம் திரும்பி வருகிறது. பணம் நல்லது. பணம் மிகவும் நல்லது. பணம் காட்டாற்று வெள்ளமாய் என்னை நோக்கி அபரிவிதமாக வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணத்தை நல்லவற்றிற்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். நான் என்னிடம் உள்ள பணத்திற்கும் என்னுடைய மனதின் சொத்துக்களுக்கும் நன்றி உடையவராக இருக்கிறேன். நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். நான் பணத்தை ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கின்றேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என் ஆழ்மனதிலுள்ள அளவற்ற சொத்துக்களோடு நான் ஐக்கியமாகி உள்ளேன். செல்வந்தராக, மகிழ்ச்சியாக, வெற்றிகரமாக திகழ்வது என்னுடைய உரிமை. பணம் தடையின்றி, முடிவின்றி செழிப்பாக என்னை நோக்கி பாய்ந்து வருகிறது. நான் என் உண்மையான தகுதியை பற்றி என்றும் விழிப்புணர்வுடன் இருக்கிறேன். நான் என் திறமைகளை சுதந்திரமாக அரங்கேற்றுகிறேன். அதற்காக நான் பொருளாதார ரீதியாக ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். இது மிகவும் அற்புதமானதாக இருக்கிறது.
பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். பணம் நல்லது. பணம் மிகவும் நல்லது. நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். நான் அதை புத்திசாலித்தனமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் பயன்படுத்துகிறேன். பணம் என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் அதனை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் விடுவிக்கிறேன். அது அற்புதமான வழியில் பல மடங்காக என்னிடம் திரும்பி வருகிறது. பணம் நல்லது. பணம் மிகவும் நல்லது. பணம் காட்டாற்று வெள்ளமாய் என்னை நோக்கி அபரிவிதமாக வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணத்தை நல்லவற்றிற்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். நான் என்னிடம் உள்ள பணத்திற்கும் என்னுடைய மனதின் சொத்துக்களுக்கும் நன்றி உடையவராக இருக்கிறேன். நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். நான் பணத்தை ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கின்றேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.